ஜீவனுள்ள சாட்சி நான்.
கர்த்தருக்கு பிரியமானவர்கள், உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளை ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காக ஆண்டவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறேன். இன்றைய நாளில் என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எப்படிலாம் இடைப்பட்டாங்க, என்னுடைய வாழ்க்கையில எப்படிலாம் ஆண்டவர் செயல்பட்டாங்க அப்படிங்கிறத உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது யாருக்காவது ஒருத்தருக்கு பிரயோஜனமா இருந்தாலும் அது ஆண்டவருக்காக எனக்கு அது மிகுந்த கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சி அடைவேன். கர்த்தருடைய சன்னிதானத்துல நிற்கிறவளா நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். என்னன்னா, இதுல ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில இடைப்பட்டதை நான் கூட்டியோ குறைச்சியோ சொல்ல மாட்டேன். அப்படி என்ன வாழ்க்கையில எப்படி இடைப்பட்டாங்களோ அதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதுல எக்ஸ்ட்ராடினரியும் கிடையாது, ஆண்டவர் குறைச்சும் கிடையாது, எல்லாமே உண்மையும். அதாவது உள்ளதை உள்ளபடி சொல்லுங்க அப்படின்னு வேதம் சொல்லுது. அதுபடி உள்ளதை உள்ளபடி நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். என்னுடைய மூணு பகுதியை இதை நான் பிரிச்சிருக்கேன். எப்படி அப்படின்னா, என்னுடைய வாலிப வயசுல நான் ஆண்டவரோடு இருந்தேனா, திருமண வாழ்க்கையில நான் ஆண்டவரோடு இருக்கிறேனா, ஊழிய பாதையில ஆண்டவரோடு இருக்கிறேனா, இதுதான் கான்செப்ட். நான் எப்படி இருந்தேன், எப்படி என்னை உருவாக்கியிருக்காருங்கிறத முதல்ல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆண்டவர், ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ பேர் எப்படி இல்லாமோ ஆண்டவரை ஆராதிக்கலாம், சினிமா பாடல் பாடி ஆராதிக்கலாம் அப்படிங்கிற தாட்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த அவர் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட தேவன், எப்படி என்னுடைய வாழ்க்கையில என்னை உருமாற்றி இருக்கார் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு ஜீவனுள்ள சாட்சி. அதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க என்னுடைய குடும்பம் கிறிஸ்தவ குடும்பம் தான், அதுல எந்த வித மாற்று கருத்து. ஆனா நான் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தேனாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். என்னுடைய ஊர் ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல புதுக்குடிங்கிற கிராமம். அந்த கிராமத்துல அருள்ஞான பிரகாசம் அருமையம்மா இவங்களுடைய பிள்ளைகள் செல்வகுமாரி, ரத்னகுமார், இன்பகுமார், ஞானகுமார், இந்த 4 பிள்ளைங்க. இதுல இன்பகுமார் சித்தப்பா என்ன வியாதினே கண்டுபிடிக்க முடியாம திடீர்னு இறந்து போயிடுறாங்க. இவங்க இறந்து போனான்னா குடும்பத்துல கொஞ்சம் ஒரு ஷாக் ஆகுது. இருந்தாலும் ஆனாலும் அதை விட்டுட்டு அவங்க கண்டினியூஸா சர்ச்சுக்கு போறாங்க, ஜெபம் பண்றாங்க. அதே நேரத்துல எங்க அப்பா கல்யாணம் ஆகுது. எங்க ரத்னகுமார் அப்படிங்கிறது என்னுடைய அப்பா, அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. அவங்க கலந்து கொண்டாடுறாங்க. அதனால எங்க தாத்தா சொல்லிட்டாங்க, முதல்ல பிறக்கிற பிள்ளை எந்த பிள்ளையா இருந்தாலும் சரிதான், பொம்பளை பிள்ளையா இருந்தால் இன்பகுமாரி, ஆம்பளை பையனாக இருந்தால் இன்பகுமார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு நான் பிறந்தேன், எனக்கு இன்பகுமாரின்னு பேர் வச்சாங்க. நல்லா செல்லமாக வளர்த்தாங்க. எந்த வித குறையும் இல்லை. ஆச்சி, தாத்தா, சித்தப்பா கல்யாணம் ஆகலை. அத்தைக்கு வந்து நான் தான் குழந்தை. அதனால் எந்த வித இதுவும் இல்லாமல் நான் ரொம்ப சந்தோஷமாக வளர்க்கப்பட்டேன். எவ்வளோ செல்லமாக வளர்க்க முடியுமோ அவ்வளோ செல்லமாக வளர்த்தாங்க. ஆனால் வந்து சர்ச்சுக்கு போகிறதுலலாம் கண்டிஷன் கண்டிப்பாக உண்டு. அதனால் தாத்தா சிக்கானாங்க. சிக்கான உடனே அப்படியே சர்ச்சுக்கு போகிறது அப்படியே குறைஞ்சிட்டு, ஏன்னா தாத்தா பக்கத்துக்கு ஆச்சி வீட்டில் இருந்தாங்க. அதனால் அப்படியே என்ன செஞ்சுட்டு குறைஞ்சி போச்சு. குறைஞ்சி போனோன்னே அதில் யார் சந்தோஷப்பட்டவங்களோ இல்லையா, நான் தான் பயங்கர சந்தோஷப்பட்டேன். சர்ச்சுக்கெல்லாம் போக வேண்டாம்ப்பா, ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு நாள் விடுமுறை நமக்கு அப்படின்ட்டு நல்லா தூங்குவேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கையாக இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது நான் வந்து ஆனால் எப்படி இருந்தேன் அப்படின்னாச்சுன்னா, ஒரு சத்தம் வந்து என்னுடைய வாழ்க்கையில கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆண்டவர் ஒன்று, அதாவது ஆண்டவர்னு சொல்லலாது, என்ன வார்த்தைன்னா ஒன்று ஒருத்தர் கவனிச்சுக்கிட்டே இருக்காரு, நீ எப்படி இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். இந்த சத்தம் வந்து எனக்கு கேட்டுக்கிட்டே இருந்தது சின்ன வயசுல இருந்து. அதனால அந்த சத்தத்துக்கு பயந்தே நான் என்ன செய்வேன், ஒழுங்கா இருப்பேன். ஏன்னா அந்த சத்தத்துக்கு எனக்கு தப்பு பண்ணியாச்சுன்னா அது என்னை போட்டு வாட்டுறது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால அந்த சத்தத்துக்கு ரொம்ப கீழ்ப்படிஞ்சு என்ன செய்வேன், எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோன்னு அப்படி இப்படிதான் இருக்கணும் அப்படின்ட்டு அது சொல்லும். அந்த வார்த்தையின்படி நான் நடந்துக்கிட்டேன். ஆனால் சர்ச்சுக்கு மட்டும் போகிறதே கிடையாது. 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது எங்கள் அம்மா ஒரு வெள்ளிக்கிழமை வந்து சர்ச்சுக்கு போகணும் அப்படின்னா, அதெல்லாம் வர முடியாது, நான் ஒளி ஒளியும் பார்க்கணும் அப்படின்னு. உடனே எங்கள் அம்மா விட மாட்டேன் அப்படின்னாங்க. உடனே நான் இல்லவே இல்லை, நான் கண்டிப்பாக சர்ச்சுக்கு வர மாட்டேன், நான் ஒளி ஒளியும் பார்க்கணும், எனக்கு ஒளி ஒளியும் தான் முக்கியம் அப்படின்னு. உடனே எங்கள் ஆச்சி பக்கத்துல இருந்துட்டு, ஏ அவ கூப்பிட்றால போ அப்படின்னாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு கிளம்பி போனேன். நான் 8 மணிக்கு கரெக்டாக வந்துடுவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்சி எடுத்து மாட்டிட்டு, சர்ச்சில் கிளாக் கிடக்குங்கிறது கூட அப்போ எனக்கு தெரியாது. சொன்ன சர்ச் வாட்சி எடுத்து மாட்டிக்கிட்டு போனேன். சர்ச்சுக்குள்ளெல்லாம் போகல, மண்டபத்திலேயே உட்காந்துட்டேன். ஏன்னா அப்போ தானே நம்ம எந்திரிச்சு போகிறது யாருக்கும் தெரியாது. அதனால அதுலேயே உட்காந்து, ஆனால் எங்கள் அம்மாவும் என் கூடயே உட்காந்துக்கிட்டாங்க. அதனால பாட்டு பாட ஆரம்பிச்சது தான், அவ்வளோதான். நான் எங்கேயும் கேட்காத ஒரு மகிமை, எங்கேயும் கேட்க உணராத ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம் அந்த பாட்டில் இருந்துச்சு. அவ்வளோதான். உட்காந்து அப்படியே மெய்மறந்து உட்காந்துக்கிட்டே இருந்த மாதிரி 8:45 ஆயிட்டு. 8:45 ஆனாலும் இன்னும் சீக்கிரம் சர்ச்சை முடிச்சுட்டாங்க. அடுத்தாப்புல முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருக்க ஆரம்பிச்சேன். எப்படி வெள்ளிக்கிழமை தோறும் சர்ச்சைக்கு போக ஆரம்பிச்சேன். திரும்பி ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமெல்லாம் சர்ச்சுக்கு போனேன்னா கரெக்டாக 8:30க்கெல்லாம் போயிடுவேன். 8:30க்கு போய் உட்காந்துருவேன். ஏன்னா சர்ச்சுக்கு அந்த சர்ச்சை ஆரம்பிச்சதுக்கப்புறம் வரக்கூடாதுன்னு ஒரு இது செய்தியில் ஒருத்தங்க சொன்னாங்க, அவ்வளோதான். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். 8:30க்கு கரெக்டாக போயிடும் சர்ச்சுக்கு. என்றைக்குமே பிந்தினது கிடையாது, பிந்தி போகவே மாட்டேன். அப்படி வந்து பெர்ஃபெக்டாக இருப்பேன். ஏன்னா வேதத்தில் உள்ள வார்த்தைகளை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அதுபடியே நடக்கணும்னு ரொம்ப பிரயாசப்படுவேன். உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். இதை நீங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க என்னை பற்றி. அவங்களுக்கு நல்லா தெரியும். இதை கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். என்னென்னா, நான் பார்த்து எழுத மாட்டேன், பார்த்து எழுதுகிற பிள்ளைகளை பக்கத்தில் இருக்கவும் விட மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸு இன்னைக்கு என் பிள்ளைகள்கிட்ட வந்து சொல்லுவாங்க, உங்கள் அம்மா இப்படிலாம் இருப்பா தெரியுமா, பார்த்து எழுதவே விட மாட்டா பக்கத்துல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஜூலியட்டு இதெல்லாம் நான் வந்து என் பிள்ளைகள்கிட்ட வந்து சொல்லுவாங்க. எல்லாம் மேரி, தனலட்சுமி, யோகி, சோமசுந்தரி, முத்து, இவங்கெல்லாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பிரிட்ஜெட்டு அவெல்லாம் நன்னாயிட்டா, அவ்வளோ நல்ல ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஷிப். அவங்களுக்கு தெரியும் நான் இதாக இருப்பேன், பொய் சொல்லக்கூடாதுங்கிறதுல கரெக்டாக இருப்பேன், இப்படி உண்மையாக இருக்கணும்னு ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். வேதத்தின்படி நடக்கவும் ஆரம்பித்தேன். ஆனால் இதில் எங்கள் ஆச்சி ரொம்ப பயந்துட்டாங்க. ஏன்னா எங்கள் சித்தப்பா வந்து பெரிய சின்ன பத்து அப்படிம்பாங்க, அந்த சின்ன பத்து டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இறந்தாங்க. அதனால அந்த சின்ன பத்து சித்தப்பா இறந்த பிறகு ரிசல்ட்டும் பாஸ்ன்னு வந்தது. அதான் அவங்க குடும்பத்தில் அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மன இதை ஒரு பயத்தை உருவாக்கி வச்சிருந்தா. அதே 10ஆம் கிளாஸ் டீச்சரில் நான் பைபிளும் கையுமா தூக்கிட்டே அலைவேன். பைபிளை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு பைபிளை கட்டி பிடிச்சிட்டே படுத்துருப்பேன். இப்படி நடந்தோடனே எங்கள் ஆச்சி ரொம்ப பயந்துட்டாங்க. உடனே நேரா எங்கள் அத்தை கிட்ட போய் சொல்லிட்டாங்க, இவ சரியில்லை, இவ பைபிளையே தூக்கிட்டாங்க அப்படின்னாலே எங்கள் அத்தை சத்தம் போட்டாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து என்ன செஞ்சுக்கிட்டேன், வெளியரங்கமாக காட்டாமல் உள்ளரங்கமாக அதை மறைமுகமாக அதை இது பண்ண ஆரம்பித்தேன். அவங்களுக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டேன். அதனால எங்கள் அம்மா ஒரு தடவை ஒரு பிள்ளைக்கு செருப்பை கலத்தி கொடுத்துட்டு வந்துட்டேன்னா இப்படி பாது இருந்தோன்னே எங்கள் அம்மா நேரே எங்கள் பெரியம்மாட்ட போயிட்டாங்க. எங்கள் பெரியம்மா ஹைஸ்கூல் டீச்சரு. உடனே டீச்சர் வந்து ஸ்டாஃப் ரூமில் கூப்பிட்டு என்னை ஏசுனாங்க. அவங்கள வந்து நான் ஸ்கூலில் இருக்கிறதுல டீச்சர் தான் கூப்பிடுவேன், வெளியில் வந்தால் தான் பெரியம்மான்னு கூப்பிடுவேன். அவங்க சொல்லலை, நானே அதுக்கு எனக்குன்னு ஒரு ரூல்ஸ் இப்படிதான். அவங்க வந்து எனக்கு டீச்சர், எல்லா பிள்ளைகளுக்கும் டீச்சர், எனக்கும் டீச்சர், வெளியில வந்து என்னுடைய பெரியம்மா அப்படிங்கிறதுல நான் இது பண்ணேன். அதனால கூப்பிட்டோன்னே சத்தம் போட்டாங்க, அது நீ வந்து சம்பாதிச்சு இது பண்ணணும் பேரண்ட்ஸ், ஏன்னா தான் பிள்ளைக்கு ஒரு செருப்பை வாங்கி கொடுத்து அவள் வெறுங்கால் நடந்து அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல. அதனால அவங்க அது வந்து என்கிட்ட சொல்ல முடியாம எங்கள் பெரியம்மாட்ட போய் சொல்லி எங்கள் பெரியம்மா என்ன ஏசுனாங்க. அப்படி வந்து ஏன்னா வேதத்தின்படி நடக்கணுங்கிறதுல ரொம்ப கரெக்டாக இருக்கணும் அப்படின்னுட்டு ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பேன். வேதம் சொல்லிட்டு நான் அப்படியே இருக்கணும்னுட்டு ஃபாலோ பண்ணேன். இப்படி போய்கிட்டே இருக்கிற என்னுடைய வாழ்க்கையில 2002 பிப்ரவரியில ஆச்சி சிக் ஆயிட்டாங்க. ஆனோன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, அத்தை வந்து ஸ்டாஃப் நர்ஸ், அதனால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஸ்பெஷல் வார்டு மாதிரி வச்சிருந்தாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, எல்லாருக்கும் சொல்லி அனுப்பிடுங்க, வந்து ஆள் வந்து இறந்துருவாங்க அப்படின்ட்டாங்க. உடனே எல்லாருக்கும் சொல்லியாச்சு. எங்க அப்பா வந்துட்டாங்க. உடனே நான் அப்படியே உட்காந்துருந்தேன்னா உடனே எங்க அப்பா வந்து என்கிட்ட வந்து கூப்பிட்டு சொன்னாங்கம்மா, ஆச்சி இறந்துருவாங்களேன்னு ஃபீல் பண்ணக்கூடாதுமா, ஆண்டவர் வந்து கரெக்டா செய்வாருமா, எதை செஞ்சாலும் லேசாக தான் செய்வார், அவர் செஞ்சதுல எதையும் குறை சொல்லக்கூடாதுன்னுமா அப்படி சொல்லி என்ன தட்டினாங்களா. உடனே எங்க அப்பாட்ட, ஏப்பா அப்ப நான் எசேக்கியா கண்ணீரை பார்த்து அவருக்கு 15 வருஷத்தை கூட்டி கொடுத்தாருலப்பா, மார்த்தாள் மரியாள் கண்ணீரை பார்த்து லாசரை உயிரோடு எழுப்புனாருலப்பா, அவங்க எல்லாம் பிள்ளைங்கன்னா அப்புறம் நான் யாருப்பா அவருக்கு அப்படின்னு கேட்டேன் எங்க அப்பாட்ட. உடனே எங்க அப்பா ஒண்ணுமே சொல்ல அமைதியா போயிட்டாங்க. ஆனா நான் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன். எனக்கு தெரியாதாண்ட ஒரு வருஷம் எங்க ஆச்சி கூட்டி கொடுங்க. ஏன்னா எங்க ஆச்சி ஆண்ட சொல்லிட்டே இருப்பாங்க. தாத்தா செவன்த்ல, நான் செவன்த் படிக்கிறதுல இறந்துட்டாங்க. ஆச்சி இருந்தாங்க. ஆனா ஆச்சி அடிக்கடி சொல்லுவாங்க, உன் கல்யாணத்தை பார்க்கணுமா, உன் கல்யாணத்தை பார்க்கணும், உன் கல்யாணத்தை பார்க்கணும். உடனே எனக்கு அப்ப கல்யாணம் பண்றாரு, ஏன்னா வயசு 22 தான் ஆகுது. அப்ப என்னத்த கல்யாணத்தை பண்ண கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். ஆனா ஆச்சி இப்படி சிக்கானோன்னு என்னால தாங்கவே முடியல. அவங்களுக்காக என்ன செய்யணும், கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஆண்டவர்ட்ட சொன்னேன், ஏசப்பா எங்க ஆச்சியை ஒரு வருஷத்தை கூட்டி கொடுங்க, அந்த ஒரு வருஷத்துல எனக்கு கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணுங்க, எங்க ஆச்சி கண்ணால பாக்கணும், அதுக்கப்புறம் நீங்க வந்து எங்க ஆச்சியை எடுத்துக்கிடுங்க, அப்போ நான் சந்தோஷப்படுவேன்ப்பா, இப்ப எடுத்தீங்கன்னா நான் சந்தோஷப்பட மாட்டேன்ப்பா அப்படின்னு ஆண்டவர்கிட்டயே ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முழங்கால் போட்டு செவித்து அழ ஆரம்பிச்சிட்டேன். ஆனா கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க ஆச்சி. ஆனா சுகர் எல்லாமே 500, 500, 580, 560 சுகர் ப்ரெஷர் ரெண்டும் கோமாலதான் இருக்காங்க. ஆனா பக்கத்துல இருந்து ரொம்ப கேரிங் பண்ணி பாத்துக்கிட்டேன். எங்க ஆச்சி ஆண்டவர் உயிரோட எழுப்பி கொடுத்தாங்க. ரொம்ப பிள்ளை மாதிரி எங்க ஆச்சி ரொம்ப கேர் பண்ணி பாத்துக்கிட்டேன். எங்க ஆச்சி நல்லபடியா வந்தாங்க. அதே மாதிரி 2002 செப்டம்பர்ல மேரேஜ் பண்ணி மாப்பிள்ளை பார்த்து ஆண்டு மேரேஜ் பண்ணி வச்சாங்க. அவங்க வந்து ஒரு மிஷினரி ஸ்தாபனத்துல ஒரு ப்ரொமோஷனல் ஒர்க் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால ஆனா பிஎட் முடிச்சிருந்தாங்க. வீட்டுல வந்து பிஎட் முடிச்சிருக்காப்புல என்னைக்குனாலும் வேலைக்கு வாங்கிக்கலாம் அப்படிங்கறதுனாலதான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. உடனே ஊழியம் செய்யறாங்கிற மெயின் ரீசன் கிடையாது. ஏன்னா எங்க வீட்டுல ஊழியத்துக்கும் எங்க வீட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதனால கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அதன்படி எங்க ஆச்சி கரெக்டா என்ன செஞ்சாங்க, ஆண்டு 2003 பிப்ரவரி 5ஆம் தேதி எங்க ஆச்சி இறந்துட்டாங்க. அந்த 1 இயர் எனக்காக ஆண்டு என்ன செஞ்சாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. நான் கேட்டேன், எனக்கு ஒரு வருஷம் எங்க ஆச்சி கூட்டி கொடுக்கணும் அப்படின்னு. அப்பம்லாம் இப்ப இத்தனை வருஷம் வேணும் அப்படின்லாம் கேட்கறதுக்கு எனக்கு இந்த விவரங்கள் பத்தல. அதனால எனக்கு என்ன தோணுச்சோ அதுபடி ஜெபம் பண்ணேன். அதை ஆண்டு என்னுடைய ஜெபத்தை விண்ணப்பத்தை கேட்டு என்னுடைய வாழ்க்கையில எனக்கு சந்தோஷத்தை தந்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்க. ஏன்னா அது வந்து அதுக்கு நான் ஜீவனுள்ள சாட்சி. மரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க நான் உயிரோட ஆண்டவர் எழுப்பி கொடுத்தாங்க. என்னுடைய வாழ்க்கையில நான் அதை ஆண்டருக்காக இதை நான் சாட்சியா சொல்றதா நினைக்கும் போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஆண்டவரை நான் நேசித்திருக்கிறேன். ஆண்டவர் என்னுடைய சின்ன விண்ணப்பமானாலும் சரிதான், எந்த விண்ணப்பமானாலும் சரிதான், என்னுடைய கவலை நான் மனசுக்குள்ள ஏதாவது ஆசைப்பட்டாலும் சரிதான், எதுவா இருந்தாலும் உடனே உடனே எனக்கு பார்த்து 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 செஞ்சிருக்காங்க. நான் அவர் அப்படிப்பட்ட ஒரு தேவன். அவரை நான் வெறுத்திருக்கிறேன், அவரை நான் தூசித்திருக்கிறேன். ஏன்னா நான் எங்க அம்மா கூட எல்லாம் ரொம்ப ஆர்குமெண்ட் பண்ணுவேன். என்னுடைய கேரக்டர் எப்படி அப்படின்னா எம்மதமும் சம்மதங்கிற கேரக்டர். அதாவது அதுக்கு வந்து நதிகள் எல்லா இடத்துல இருந்தும் பாய்ச்சி கடலுக்குள்ளதான் போகுது. அது மாதிரிதான் எல்லாரும் ஒண்ணு, எல்லாம் சமம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்ஸ் எனக்குள்ள இருந்துச்சு. எங்க அம்மா கிட்ட இதை நான் நிறைய தடவை ஆர்கியூ பண்ணியிருக்கேன். எங்க அம்மா என்கிட்ட இல்ல ஆண்டு மட்டும்தான் தேவன் அப்படின்னாங்க. இல்லவே இல்லம்மா, அப்படிலாம் கிடையாது இப்படின்னு இருக்கேன் அப்படின்னு எங்க அம்மா கூட நிறைய ஆர்குமெண்ட்ஸ் நடந்திருக்கு. அந்த ஆர்குமெண்ட்ஸ் எல்லாத்துலயும் நான் தான் ஜெயிப்பேன், இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவேன். அதனால அப்படி இருந்த என்ன சம்மதமும் சம்மதமும் இருந்த என்ன இல்ல ஆண்டவர் மட்டும்தான் இயேசு கிறிஸ்து, அவர் மட்டும்தான் பலி அப்படிங்கிறத புரிய வச்சு என்னை இம்மட்டும் நடத்தி கொண்டு வருகிற தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த சின்ன சாட்சி ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. அடுத்த வீடியோல உங்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, என்னோடும் இருப்பாராக. அவருடைய ஆசீர்வாதம் நம்மோடு இருக்கட்டும். ஆமென்.